இன்னைக்கு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி தினமலரில் வந்திருந்தது. என்னென்னா, தமிழகத்தில் கிட்டத்தட்ட ஒரு 6 மாவட்டங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 159 இருக்க வேண்டிய மயானங்கள், அதுவும் யார் அருந்ததியர்கள் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்க வேண்டிய மயானங்கள் அவங்களுக்கு ஒதுக்கப்படலை. அதனால் அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் யாராவது இறந்துட்டாங்கன்னா சாலை ஓரங்களில் புதைக்கக்கூடிய ஒரு மோசமான நிலை இருக்கிறதுன்னு ஹைலைட் பண்ணியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து இந்த பிரச்சனையை அருந்ததியர்கள்னு சுருக்கிறத தாண்டி கிராமங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நீங்க அதை பாருங்க. எங்க அம்மா ஊரு திருக்காட்டுப்பள்ளி பக்கத்துல, திருவையாறு பக்கத்துல பழமானேரி நேமம். அந்த ஊர்ல நான் பள்ளிக்கூடம் படிக்கிற காலத்திலேயே 35-40 வருஷம் முன்னாடியே புனக்கொட்டா இருந்தது. மயான இது வந்து அந்த இடத்துல இருந்தது, அதெல்லாம் இருந்தது.
புதைக்கிற இடம்
ஆனா எங்க ஓமாம்புலியூர்ல கொள்ளக்கரையில இப்போ வந்து ஒரு கிரிமேஷனுக்கு ஒரு ஷெட்டு போட்டிருக்காங்க. ஏன் போட்டாங்க? வருஷா வருஷம் அதை நீங்க பிரிச்சு கட்டணும். ஏன்? கொள்ளிடத்துல வெள்ளம் வரும். இப்ப நேத்திக்கு 1 லட்சம் கண்ணாடி திறந்து விட்டுருக்காங்களா? இப்ப என்ன ஆகும், அந்த 1 லட்சம் கண்ணாடியில அந்த பில்லர் கில்லர்லாம் ஒரு மாதிரி டேமேஜ் ஆயிடும். அதே ஒரு 1.5 லட்சம் கண்ணாடியை தாண்டிச்சுன்னா அந்த ஷெட்டெல்லாம் அடிச்சுட்டு போயிடும். அதனால வருஷா வருஷம் அந்த ஷெட்டை மாத்தலாம். ஆனா அதே எழுத்தக்கரை கல்கி பிறந்த ஊருக்கு முன்னாடி, கிருஷ்ணமூர்த்தி பிறந்த ஊருக்கு முன்னாடி, முடிகண்டநல்லூரா இருக்கட்டும் இல்ல புரசங்காடா இருக்கட்டும், அங்க வந்து அதே கொள்ளக்கரையில தண்ணியை இதுக்கு மேல நீங்க 2 லட்சம் 2.5 லட்சம் கனஅடி தண்ணி வந்தாதான் அந்த புணக்கொட்டா உங்களுக்கு வந்து அஃபெக்ட் ஆகும். அந்த அளவுல அங்க வச்சிருக்காங்க. ஆனா இப்ப உருவாக்குற இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ரிவர் பெட்டுக்குள்ளதான் கொண்டு போய் வைக்கிறாங்க. ஏன்னா வருஷா வருஷம் அது வந்து ஒரு ரெக்கரிங் டெபாசிட் மாதிரி ரெக்கரிங் இன்கமா இருக்கணும்னு கான்ட்ராக்ட் கொடுத்துக்கணுங்கிறதுக்காக செய்யறாங்க.
கான்ட்ராக்ட் கொடுத்து அதில்
இது வந்து இருக்கிறதுல இருக்கக்கூடிய பிரச்சனை. ஆனா எல்லா ஊர்கள்லயுமே கிட்டத்தட்ட ஒண்ணு வாய்க்காங்கரை, ஏரிக்கரை, குளத்தங்கரை, இல்ல மேய்ச்சல் புறம்போக்கு இடம், இந்த மாதிரி இடங்கள்ல தான் நான் பார்க்கிற பெரும்பாலான கிராமங்கள்ல, எங்க ஊர்ல இருந்து மயிலாடுதுறைக்கோ கும்பகோணத்துக்கோ சிதம்பரத்துக்கோ நாங்க போகும்போது, இல்ல உள்வாயில இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு வேற வேலைகளாக போகும்போது நம்ம இதை போய் தேடி போய் ஆராய்ச்சி பண்ணல. நீ இப்ப இதை இது பண்ணும்போது இந்த செய்தி இன்னைக்கு நம்ம இது பண்றோம்னா நம்ம இதை யோசிச்சு பார்க்கும்போது இயல்பா நம்மளுக்கு நம்ம பார்க்கிற பார்வையில இந்த மாதிரி ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இது வரைக்கும் கொண்டு வரவே இல்லை. மழை காலத்துல எங்க ஊர்ல ஒரு 3-4 வருஷம் முன்னாடி எங்க பக்கத்து வீட்டுல ஒரு 99 வயசு அம்மா இறந்துட்டாங்க.
கொற்ற மழை, அடமழை நல்லா என்ன பண்ணாங்க, ஒரு 8-10 அடி உயரத்துக்கு ஒரு பந்தல், தட்டுப்பந்தல் போட்டு கொண்டு போய் விறகெல்லாம் அடுக்கி பண்ணும்போது அந்த மழை வேகம் கீழே தண்ணி ஓடின இதுக்கு மழை காலத்துல ரொம்ப கஷ்டம். நீங்க அதெல்லாம பல ஊர்களில் வயல்ல இறங்கி பாடி எடுத்துட்டு போனோம். சில ஊர்கள்ல நீங்க வீடியோல பாத்துருக்கலாம், இடுப்பு முட்டும் தண்ணி, கழுத்து முட்டும் தண்ணியில அவன் இறந்து போன உடலுக்கு என்ன மாதிரி ஒரு இது பாருங்க. பல ஊர்கள்ல இது வந்து எம்எல்ஏ எம்பி நிதி இருக்கு, எத்தனையோ கொடையுள்ளம் கொண்ட கம்பெனி சிஎஸ்ஆர் ஃபண்ட் இருக்கு. இவங்க இதெல்லாம் மேம்படுத்தணும்னு நினைச்சா பண்ணிருக்கலாம். ஆனா இதை தாண்டி இந்த அருந்ததியர்களுக்குன்னு நாம ஒரு கனிவோடு அணுகணும். சமுதாயத்துல பட்டியலின சகோதரர்கள்ல இதுல அந்த அருந்ததியர்களோட பிரச்சனை தான் இன்னும். நீங்க பாருங்க, எஸ்சி பொண்ண அருந்ததியர் பையன் லவ் பண்ணிட்டான்னு சொல்லி கொலை நடந்ததெல்லாமும் நம்ம பார்த்திருக்கோம். விடுதலை சிறுத்தை கண்டிச்சிருக்கா அப்படின்லாம் நம்ம பல்வேறு இதெல்லாம் எழுப்பியிருக்கோம். அவங்களுக்கு அந்த 3% இடஒதுக்கீடுல அவங்க எவ்வளவு தூரம் மேல வர முடியும், அவங்களுக்கான பின்புலம் என்ன, அவங்க கொஞ்சம் அடர்த்தியா இருக்கக்கூடிய பகுதியில அவங்களுக்கு இன்னும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நிறைய மேம்படுத்தி கல்வி, பொருளாதாரம், மருத்துவம் இந்த மாதிரி இதெல்லாம் செய்யணுங்கிறதா அது. ஆனா இந்த வந்து திருவண்ணாமலை ஒரு அந்த 6 மாவட்டம், அதுல திருவண்ணாமலை உட்பட இந்த 6 மாவட்டத்துல 160 கிராமம்னு சொல்றதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சது தமிழ்நாட்டுல ஒரு 4000 கிராமத்துல இந்த பிரச்சனை. ஒரு 12,000 பஞ்சாயத்து இருக்கு தமிழ்நாட்டுல. இந்த 12,000 பஞ்சாயத்து, நீங்க அந்த பஞ்சாயத்துக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன கிராமங்கள்லாம் இப்ப எங்க ஊரே பக்கத்து ஒரு பஞ்சாயத்தை சேர்ந்தது. எங்க ஊர் அந்த குணவாசல் பஞ்சாயத்துல 5 கிராமம் இருக்கு. நீங்க ஆனா இதுல வந்து ஒரு பஞ்சாயத்தை தான் கணக்குல வரும். நீங்க அப்படி பார்த்தா தமிழ்நாட்டுல ஒரு 40-45,000 கிராமங்கள் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு 5000 கிராமத்திலேயாவது இந்த பிரச்சனை it has to be addressed by the government. அதுவும் பட்டியலின சகோதரர்களுக்கும் குறிப்பாக அருந்ததிய சகோதரர்களுக்கும் அவங்க கனிவுடன் இது கவனிக்கப்பட்டு எந்த அரசாங்கம் இருந்தாலும் போர்க்கால அடிப்படையில நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இப்போ சமீபத்தில் இந்த ரெவென்யூ தாசில்தார் இவங்களுக்கெல்லாம் இந்த அரசு என்ன ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாருன்னா, எங்கெங்கெல்லாம் இடம் இருக்குன்னு பாருங்க, கபர்தஸ்தானுக்கும் கல்லறை தோட்டம் அமைப்பதற்கும் இடம் அவங்களுக்கு கொடுக்கணும்.
அவங்க போட்ட பிச்சை போட்ட ஆட்சிங்க. அவங்க என்ன சொன்னாங்க, அப்பா விட்ட என்ன சொன்னாரு, அப்புறம் இவர் பொன்னையா என்ன சொன்னாரு, நாங்க போட்ட பிச்சைன்னு தானே சொன்னாங்க. திருச்சபை முன்னேற்ற கழகத்துக்கான இது அப்புறம் அதுக்கான நோக்கமே நிறைவேறாம போயிடுது இல்ல. அப்புறம் பாய்ங்க கோச்சுப்பாங்க. நீங்க சிட்டியா இருக்கட்டும், சிட்டியில கூட கொண்டு வந்து என்ன பண்றாங்க, அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமா இந்து மயான பூமியை ஆக்கிரமிக்க பாக்குறாங்க. மூலக்கொத்தளம்னு ஒண்ணுங்க, நம்ம சென்ட்ரல் ஸ்டேஷன்லையும் தாண்டி உள்ள போனா வரும். அந்த மூலக்கொத்தளம் சுடுகாடு தான் மிக மிக பழமையான சுடுகாடு தமிழ்நாட்டுல. அந்த மூலக்கொத்தளம் சுடுகாடுக்கு ஒரு 30 ஏக்கர்ல இடம் இருந்தது. என்ன பண்ணிட்டானுங்க, முன்னாடி 4 ஏக்கர் இடத்த வச்சு மூலக்கத்தலம் சுடுகாட்டுல பில்டிங் கட்டி 2 கழகங்களும் உடந்தது அதுக்கு.
ம்.
அதுவும் என்ன, நீங்க அந்த முன்பக்கம் இருந்த அந்த இதெல்லாம் இருந்திருக்கும் பாருங்க, சமாதி, பாடி புதைச்சது, எரிச்சது, இதெல்லாம் இருக்கும் பாருங்க, எல்லாத்தையும் அப்புறப்படுத்திட்டாங்க மூலக்கத்தலம் சுடுகாட்டுல. சுடுகாட்டையே ஆட்டையை போடுற இவங்க. ஆனா முஸ்லீம் கிறிஸ்தவனும் பாய் கோச்ச கூடாது, பாய் மனம் கொடாம நடந்துக்கணும். திருச்சபை முன்னேற்ற கழகத்துக்கான முக்கிய கடமையில இதுவும் ஒரு இந்த எப்படி இஸ்லாமியர்களுக்கு 5 கடமை இருக்கோ 6வது கடமையா அவங்கள கோச்சிக்காம அவங்க மனம் கோணாம பாத்துக்கணுங்கிறதுல திருச்சபை முன்னேற்ற கழகம் கண்ணும் கருத்துமா இருக்கு. இவங்க எஸ்சி எஸ்டி அவங்கள பத்தி அவங்களுக்கு மதம் மாறினா அதை பத்தி கவலைப்படுவாங்க. ஒரு மாதிரி இதை ஊக்குவிக்கிறதுக்கான புரோக்கர் வேலையை செய்யறாங்க அவங்க.